சத்தியத்தில் என்ன இந்த தந்தை வைபு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? சின்ன வயசில் ராத்திரி நம்ம தூங்காமல் அழுதுகிட்டே இருக்கும்போது நமக்கு பால் கொடுத்து தொட்டில் ஆட்டி எடுத்து நடந்து தூங்காமல் நேரம் வெளுக்க வச்சப்பவும் அப்பாவுக்கு மட்டும் இல்லைங்க, அம்மாவுக்கு இருந்திருக்கும் நம்ம மேலே அளவில்லாத பாசத்தோட ஒரு வைபு. நம்ம படிக்க போகிற காலத்தில் நம்மளோட ஃபீஸு, புக்கு, யூனிஃபார்மு, டியூஷனு, டூருங்க அப்படி எல்லாம் ஒன்று ஒப்பிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம அப்பா வியர்த்தும் கதைச்சும் டயர்டாகி போகும்போதும் அவரோட மனசுலேயும் இருந்திருந்திருக்கும் நம்ம ஒன்று பெருசாகி பார்க்குறக்கு உண்டான ஆசைகளோட ஒரு வைபு. நம்ம தோளுக்கு மேலே வளர்ந்தப்பவும் அவங்க கூட வாக்குவாதம் பண்ண தொடங்கினப்பவும் நம்ம ஆசைகளுக்கு பின்னாடி ஓட தொடங்கினப்பவும் அம்மாவுக்கும் அப்பாவுக்குள்ளே இருந்திருந்திருக்கும் வலிகளோட நொந்து போன வேதனையோட ஒரு வைபு. நமக்குன்னு ஒரு குடும்பம் ஆனதுக்கப்புறமும் குழந்தைங்க ஆனதுக்கப்புறமும் உங்களுக்கு வேலை கிடைச்சப்பவும் நீங்கள் வீடு கட்டினப்பவும் இந்த ரெண்டு பேருக்கு இடையில இருந்திருந்திருக்கும் நிறைஞ்சு போன கண்ணீரோட வேதனையோட பிரார்த்தனையோட காத்திருப்போட ஒரு வைபு. பிரியமானவர்களே, தகப்பன் வைபு ஒரு காமெடி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வைப்ரேஷன் இல்லாமல் ஆகி போயிருச்சுன்னா அப்புறம் நம்ம வாழ்க்கையோட டவரும் டிஸ்பிளேயும் பிரைட்னஸும் எல்லாமே அப்படியே போயிடும். நீங்கள் சைலண்ட் மூடில் ஆனால் கூட உங்களோட வைப்ரேஷனை தெரிஞ்சுக்கிற ரெண்டே பேர் தான் இந்த உலகத்தில் இருக்காங்க, அம்மாவும் அப்பாவும். ஒரு ஸ்க்ராட்ச் கூட விழாமல் உள்ளங்கையில் அவங்கள கொண்டு நடக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.